முறையிலே பல்வேறு கருத்துக்களை உங்கள் மத்தியில் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி மிக புகழ்பெற்ற நானூறு ஆண்டு காலமாக இருந்த இந்தியாவுடைய புகழ்பெற்ற சின்னங்களாக சின்னமாக இருந்த பாபர் மசூதியை சங்க பரிவார கூட்டங்கள் இடித்து தள்ளிய ஒரு ஜனநாயக கருப்பு நாளாகும். அதற்கான முறையிலே தொடர்ச்சியாக அவர்கள் அத்வானி தலைமையிலே மிகப்பெரிய ரத யாத்திரையெல்லாம் நடத்தி நாடு முழுமையும் மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி பல ஆயிரக்கணக்கான பேர் அதில் இறந்து போனாங்க. பல கோடி ரூபாய் சொத்துக்கள் அதில் அடித்து நொறுக்கப்பட்டன. அப்படி அந்த மிகப்பெரிய அந்த கலவரத்தை தூண்டி இறுதியாக டிசம்பர் ஆறாம் தேதி அன்று இந்த பள்ளிவாசலை இடித்தே விட்டார்கள். அப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருந்த நரசிம்மராவுடைய அரசு ஐந்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இராணுவத்தை கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். எந்த இடத்துல வைக்க வேண்டும்? திருப்ப திருப்பரங்குன்றத்தில் கலவரம் என்றால் திருப்பரங்குன்றத்திலானே போலீஸ் நின்றுச்சு. ஆனா இந்த காங்கிரஸ் அரசாங்கம், நரசிம்மராவுடைய அரசாங்கம் அயோத்தியில அங்க இருக்கக்கூடிய பாபர் பள்ளிவாசலை சுத்தி நிப்பாட்ட வேண்டிய ராணுவத்தை கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் நிப்பாட்டி நாங்களும் பாதுகாக்க வந்தோம் என்ற பெயரால நிறுத்தி இருந்தார்கள். அங்கே சென்ற அந்த சங்க பரிவார வெறியாளர்கள் நேர போனா இடிச்சு தள்ளிட்டான். அவன் இடிச்சது பாபர் மசூதி அல்ல, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை இடித்து தள்ளினார்கள், இந்தியாவுடைய பாரம்பரியத்தை இடித்து தள்ளினார்கள், இந்தியாவுடைய கலாச்சாரத்தை இடித்து தள்ளினார்கள், இந்தியாவுடைய சமத்துவத்தை சகிப்பு தன்மையை இடித்து தள்ளிய மோசமான ஒரு கருப்பு நாள் அது. எனக்கு முன்னால் பேசிய தோழர் கௌதம் நல்லா சொன்னாரு. அந்த அஞ்சா ஆறாம் தேதியை ஏன் எடுத்தார்கள்? ஆறாம் தேதி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன் டிசம்பர் எட்டாம் தேதியில அல்ல நவம்பர் பத்தாம் தேதியில இடிக்க வேண்டியதானே? அவர்கள் அப்படி அல்ல, ஒரே கல்லில இரண்டு மாங்காவை அடிக்க வேண்டும். ஒரு பக்கம் முஸ்லீமுடைய மிகப்பெரிய பாரம்பரிய சின்னத்தை அடித்து நொறுக்க வேண்டும், இன்னொரு பக்கம் தலித் மக்களுடைய மிகப்பெரிய தலைவராக விளங்கிய அம்பேத்கருக்கு இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரு அந்த நினைவு நாள் அன்றைக்கு அதை அவர்கள் கடைபிடிக்க கூடாது. இதைத்தான் இந்திய நாடு முழுக்க சொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாரம்பரிய சின்னத்தை இடித்து நொறுக்கினார்கள். ஏன் அவர் மேல அவ்வளவு கோபம்? அவர் பஞ்சமரையா. அவர் சொன்ன மனு சாஸ்திரத்துல அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய மனு சாஸ்திரத்துல அவன் மனுஷனே இல்ல. தலையில பிறந்த பிராமணே, தோல்ல சத்திரிய, வைஷ்ணவே, கீழே வந்து சூத்திரே, அதுக்கு கீழே எதுவுமே இல்லாதவன் பஞ்சமே. அதுல பிறந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய நாட்டுடைய அரசியல் சட்டத்தை எழுதுவதா? அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? அந்த அரசியல் சட்டத்தை ஏன் ஆர் எஸ் எஸ் ஏற்கவில்லை? அவர்கள் பகிரங்கமாக சொல்லுகிறார்கள், அம்பேத்கருடைய அரசியல் சட்டத்தில் மனு தர்மத்தை பற்றி சொல்லவே இல்லை, எனவே நாங்கள் ஏற்கவில்லை என்று பகிரங்கமாக சொன்ன அயோக்கிய கூட்டம் ஐயா அந்த கூட்டம், பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம், அயோக்கிய கூட்டம். ஜனகணமனத்தை பாடமாட்டேன், நாட்டுப்பாட்டை பாடமாட்டேன், என்னுடைய ஆர் எஸ் எஸ் இயக்க பாடலைத்தான் பாடுவேன் என்று சொன்ன மோசமான கூட்டம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். இன்னைக்கு வந்தே மாரத்தை பத்தி பெருசா பேசுறேன். வந்தே மாரத்துக்கு உனக்கு என்னையா சம்பந்தம்?
இந்திய தேசத்துக்காக பாடுபட்டாலும் இந்த இருக்காங்க. இவருடைய முன்னோர்கள் பாடுபட்டார்கள், முஸ்லிம்கள் பாடுபட்டார்கள், உயிர் தியாகம் செய்தார்கள், சிறைக்கு சென்றார்கள், தூக்கு மேடை ஏறினார்கள். நீ என்ன பண்ண? கடுக கூட நீ அசைக்கல. அவனுடைய பூட்ஸ் கால நக்கி திரிந்த நாயிடா பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் கூட்டம். அந்த கூட்டம் வந்தே பாரத்தை பத்தி பேசுற உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இந்திய தேசத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? சுதந்திரத்தை பற்றி பேச என்ன யோக்கியதை இருக்கிறது? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு ஒரு அயோக்கிய கூட்டம், நீங்க பெரும்பான்மை தானே கேட்கறீங்க, எங்களுக்கு பெரும்பான்மை இருக்கிற என்ற பேரால வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இப்படிதான் ஜெர்மனில ஹிட்லர் பெரும்பான்மையா தான் வந்தான். சர்வாயுதம் அடிச்சு நொறுக்கியெல்லாம் வரல, ஓட்டு போட்டு பெரும்பான்மையா வந்துதான் அறுபத்தஞ்சு லட்சம் அந்த இவங்களை இஸ்ரேல அந்த யூதர்களை கொண்டு குவிச்சான். அதுக்கப்புறம் எங்களுக்கு அறிவில்லையா, அவன் இன்னைக்கு நம்மளை போட்டு கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான். வரலாறு அப்படி இருக்கு. பெரும்பான்மை என்ற முறையிலே இந்தியாவுடைய பாராளுமன்ற முறையை கையிலே வைத்துக் கொண்டு பெரும்பான்மை எங்களுக்கு இருக்கிறது, நான் என்ன வேணாலும் செய்வேன், எதை வேணாலும் சொல்லுவேன். அந்த டெல்லியில இருக்கக்கூடிய செங்கோட்டையில ஏறி நின்று அன்னைக்கு சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் மாதிரியான மிக அருமையான சேவை செய்யக்கூடிய இயக்கம் இல்லை என்று மோடி சொல்றாரு. செங்கோட்டையில் ஏறி நின்று மகாத்மா காந்தியை கொன்ன கூட்டத்தில் அந்த கொலை குற்றத்தில் ஆர் எஸ் எஸ் இல்லையா? நீங்க கொண்டாடுறீங்க, மூவாயிரம் கோடிக்கு சிலை வச்சிருக்க வல்லபாய் பட்டேல். அந்த வல்லபாய் பட்டேல் இவன் ஒரு கொலைகார கூட்டம், இவன் சமத்துவத்துக்கு எதிரானவன், இவன் மதவெறிய தூண்டுற ஆர் எஸ் எஸ் கூட்டம் தடை செய்யவில்லையா? ஏன் கொண்டு வைக்கிற வல்லபாய்க்கு? உன் தலைவன் கிடையாதுடா, நீ தலைவனை திருடுறவன், ஓட்டை திருடுறவன், கொள்கையை திருடுறவன், சுதந்திர போராட்டத்தை திருடுற அயோக்கிய கூட்டம்டா. அதனால வந்து வல்லபாய் பட்டேலை தூக்கி சுமக்கிற அவங்க கட்சி தலைவர், என் கட்சி தலைவர் ஜீவாவை தானே நான் தூக்கி சுமப்பேன், தா பாண்டிய தானே நான் சொல்லுவேன், இன்னொரு கட்சியோட தலைவர் நான் தூக்கி சுமப்பேனா, நான் போய் சிலை வைப்பேனா? ஏன்டா வச்சாங்க? இவன் முள்ள மாதிரி தான் தலைவனா இருந்தேன், முடிச்சவைக்கு தான் தலைவனா இருந்தேன். அவனை மக்கள் மத்தியில சொல்ல அவனே வெக்கப்படுறாயா. அதான் வல்லபாய் பட்டேல கொண்டு செல்ல. எவ்வளவு பெரிய அயோக்கிய கூட்டம் இன்னைக்கு இந்திய நாட்டை சீரழிச்சு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு இடமா சொல்ற, காசி என்ன, மதுரா என்ன, வாதாபி என்ன, எல்லா இடத்துல இருக்கக்கூடியதை அவர்களே விட்டு விட்டு வெளியேற வேண்டும். யார் சொல்றா? ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் சொல்றாரு, முஸ்லிம்களே நீங்களே விட்டுட்டு வெளியேறி போயிருங்க என்று மிரட்டுகிறார்கள். நாங்க ஏன் போகணும்? இந்த தேசத்துல எங்களுக்கு பங்கு இருக்குடா. உன்ன மாதிரி சாவர்கர் மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு பிரிட்டிஷ்காரன் பென்ஷன் வாங்கி தின்ன நாய் இல்லடா நாங்க. இந்த தேசத்துக்காக உயிர் தியாகம் பண்ண, தேசத்தை காப்பாற்றியவர்கள், வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடியவர்கள். அதனால நெஞ்ச நிமிர்த்தி சொல்றோம், உன்னை வெளியேற்றுற வரைக்கும் விட மாட்டோம். இன்னைக்கு அங்க சுத்தி எங்க சுத்தி வந்துட்டாங்க, கடைசியா திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டாங்க. நிறைய இருக்கு, நம்ம தோழர்லாம் நல்லா பேசணும். ஒரே ஒரு விஷயம், திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல என்ன திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணியில எதிரொலிக்கும். இவன் என்ன பண்ற, திருப்பரங்குன்றத்தை போட்டு உடைச்சா திருத்தணியில எதிரொலிக்கும்ங்கிறாங்க. திருப்பரங்குன்றத்துல என்ன, திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபத்தை ஏற்றுறது வழக்கம். முதல் எல்லா இந்துக்களும் போவாங்க, குன்னக்குடிக்கு போனாங்க, பழனிக்கு போனாங்க, அறுபடை வீடுகளுக்கெல்லாம் இந்துக்கள் போனாங்க. எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்துச்சா எல்லாரும் போய் சாமியை கும்பிட்டாங்க, தீபத்தை பார்த்தாங்க, முருகா முருகா அரோகரான்னு சொல்லி அவனுடைய நம்பிக்கையை அங்கே தெரிவித்து விட்டு அந்த சாமியை கும்பிட்டு அவன் பாட்டு வீட்டுக்கு போயிட்டான் ஐயா. அதே மாதிரிதான் திருப்பரங்குன்றத்திலையும் சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டான். இவன் என்ன நினைக்கிறான், ஏன்டா வீட்டுக்கு போனீங்க, போகக்கூடாது, கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், நாங்க அங்கதான் போய் ஏத்துவோம். எங்க அந்த தர்கா இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு பக்கத்துல பதினஞ்சு மீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லு, எல்லை கல்லுங்க நம்ம, அவன் வந்து விளக்கு தூணுங்கிறான். அந்த சாமிநாதன் அவன் எங்க போய் படிச்சான்னு தெரியலையா, அவன் எங்க இருந்து வந்தான்னு தெரியல. அவன் சொல்றான், நான் போய் பார்த்தேன், அதுதான் விளக்கு தூணு, அங்கதான் விளக்கு போடணும். அவன் கேட்கவே இல்லை, அந்த விளக்கு தூணை போடணும்னு கேட்கவே பிரேயே இல்லையா ஹைகோர்ட்ல. இவன் போய் சொல்றானே அந்த சாமிநாதன் போய் இங்கதான் ஏத்தணும்னு சொல்லி உடனே கூட்டி நீ அங்க ஏத்து முடியாதுன்னு சொல்லி நம்ம தமிழக அரசு அப்பீல் பண்ணுகிறார் ரெண்டு பேர்கிட்ட. உடனே அந்த ரெண்டு பேரும் கூப்பிட்டு அவங்களுக்கு அறிவில்லையா, அவன் தான் சொன்னான் சாமிநாதன். ஆனா இவனாச்சும் ரெண்டு பேர் கொண்ட பெஞ்சு, அந்த நீதிபதிகள் அதை தீர விசாரிக்க வேண்டாமா? அது எல்லைக்கல்னு பொய் சொல்றாங்களா உண்மையை சொல்றாங்களா விசாரணை பண்ணு. அது விளக்கு தூணா எல்லை கண்ணா என்ன ஆதாரம் இருக்கு அதை கேளு. அதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம், எங்க சாமிநாதன் அப்பு சொல்லிட்டாரு, அவர் சொன்னதையே நாங்கள் சொல்லுகிறோம். அங்க நூத்தி நாற்பத்தி நாலு கிடையாது, அங்க போய் ஏத்தலாம்னு இவனே சொல்றான பெஞ்ச். உடனே என்ன பண்றாரு சாமிநாதன், காத்துக்கிட்டே இருக்கா, எப்படா இவனுக்கு தான் தெரியும்ல என்ன சொல்லுவாங்கன்னு. சாமிநாதன் உடனே டக்குன்னு கோட்டை போட்டேன், வந்து உட்காந்துட்டான் மேஜ இதுல சேர்ல உட்காந்துன. உடனே போலீஸை கூப்பிடுற, ஏய் உன் எஸ்பி எங்க இருக்கேன், அந்த ஆளை கூப்பிடு. ஐயா அவர் டவுசர் மாட்டிக்கிருக்காரு, டவுசர் அவுத்து போட்டு வர சொல்றான். எவ்வளவு திமிரு, எவ்வளவு ஆணவம் வேண்டாம். எஸ்பி என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? போலீஸோட ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம் ஐயா, ஆனா அன்னைக்கு அந்த எஸ்பியும் கலெக்டரும் மிக அருமையான முறையில திருப்பரங்குன்றத்துல நடந்தாங்க. நாங்க பாராட்டுறோம். இவனுக்கு அந்த கோபத்துல சொல்றான், எங்க எஸ்பி எங்க, பிபி வந்துருச்சா, பிரஷர் ஏறிடுச்சா, அவன் போய் மருத்துவமனையில படுத்துட்டானா? ஏண்டா ஒரு ஹைகோர்ட் நீதிபதி பேசுற பேச்சாடா இது? ஒரு அவர் வந்து ஒரு எஸ்பியா, அவர் யூனிஃபார்ம் மாட்டிக்க மாட்டாத, எங்க அந்த கலெக்டரு அவனை கூட்டிட்டு வா, எங்க அந்த செயல் தலைவர் அவனை கூட்டி வா. நீ என்ன அவுரங்கசீப் பேரனா பாதுஷாவா முட்டாப்பல, நீ யாரா அது? இன்னும் பாதுஷா மாதிரி மன்னர் மாதிரி இருந்துகிட்டு எஸ்பியை கூப்பிடு, கலெக்டரை கூப்பிடு, அவன் டவுசர் போடாட்டியும் பரவாயில்ல, இவன் சட்டை போடாட்டியும் பரவாயில்ல, எல்லாரும் இங்க வந்து நில்லு, ஏன் நான் சொன்ன உத்தரவை நீ நிறைவேற்றவில்லை? ஐயா அங்க வந்து கள நிலவரம் யாருக்கு தெரியும்? கள நிலவரம் உனக்கா தெரியும்? ஏசி ரூம்ல உட்கார்ந்துருக்க ஜட்ஜுக்கு தெரியுமா? போலீஸுக்கு தெரியுமா? எஸ்பிக்கு தெரியுமா? கலெக்டருக்கு அவனுக்கு தானே தெரியும். ஐயா கள நிலவரம் சரியில்லை, எனவே நூத்தி நாற்பத்தி நாலு போட்டோம், எனவே தடுத்து நிறுத்தி விட்டோம், கலவர சூழ்நிலை தடுத்தோம். அதெல்லாம் நீ சொல்லாத. நூத்தி நாற்பத்தி நாலு நீ என்ன போடுற, நான் தள்ளுபடி பண்றேன். நூத்தி நாற்பத்தி நாலு போட வேண்டியது கலெக்டரு, அதை நீக்க வேண்டியது கலெக்டரு, உனக்கு என்ன வேலை?
இவன் சொல்றானே அந்த சாமிநாதன், அதை நூத்தி நாற்பத்தி நாலு நான் நீக்கிறேன், இப்பவே போறேன், மணி அஞ்சரை ஏழு மணிக்கு படியேற, ஏழு மணிக்கு போய் நான் சொன்ன இடத்துல தீபத்தை ஏத்துற, ஏத்தி விட்டு இறங்கி வந்து பத்து மணிக்கெல்லாம் ரிப்போர்ட் கொடுக்கல கொடுக்கல அடா ரவுடி அட நீ, ஏடா அழகு, ஏடா நாங்க ஏதாச்சும் போலீஸை திட்டினா வந்துடுறாங்க ஐயா, ராமச்சந்திரன் பேசிட்டாரு, இளைய கௌதம் பேசிட்டாரு, என்ன வர்றீங்க இந்த உட்காந்து சொல்றாங்க சாமிநாதன், பத்தரை மணிக்கு வரல அப்படிங்கிற ரவுடி தானே நீ, தாதா தான் நீ, எவ்வளவு அயோக்கியத்தானா? ஒரு ஆளு நீ வந்து ஒரு ஜட்ஜுன்னு உட்காந்துட்டா என்ன வேணாலும் பேசலாமா? ஆனா நம்ம ஆளு ஒன்றும் செய்யல. ஆ எஸ் சார் அப்படின்னு போய் வெளியில போய் நோ சார்னு போயிட்டாங்க. ஆட போய் ஆட சாமிநாதா சாமினா, உனக்கு இவ்வளவு தெரியும்னா அரசு நடத்துற இந்த இயக்கத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளவு தெரியும்? ஆடா கூமுட்ட பல நீ போட்டா என்ன, பெஞ்சு மாத்தினா என்ன, நேர டெல்லியில இங்கே போன் பண்ணா அவன் போய் பெட்டிஷனை போடுறேன், அதுக்காக விட்டுட்டு போக முடியுமா? அழகா நடத்துறாங்க அந்த கலெக்டர் எஸ்பி, எஸ் சார், வெளியில வந்த நோ சார் போயிட்டாங்க. ஏன்னா கூட்டம் கூடிருச்சு, நான் என்ன பண்றது? அப்பீலுக்கு போயிட்டாங்க கவர்மெண்ட். உன்னால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? எவ்வளவு அயோக்கியத்தனம். சாதாரண முடிய வேண்டிய ஒரு பிரச்சனையை எல்லை கல்லுங்கிற எல்லாரும் போறாது. பிரிட்டிஷ்காரன் காலத்துல சர்வேய மிக துல்லியமான அளவில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க அவன் எழுதி வச்சிருக்கானையா, அவன் நட்டு வச்சிருக்கானையா. அந்த கல் அரிட்டாப்பட்டியில இருக்கு, மேலூர் பக்கத்துல இன்னைக்கு வந்திருக்கு அந்த இது. அதே கல் அரிட்டாப்பட்டியில இருக்கு. ஏண்டா மூதேவி ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரங்களா அரிட்டாப்பட்டியில எவன்டா தீபம் ஏத்துனா அதை சொல்லு. இப்ப அதுக்கு மேல என்ன ஆயிருச்சு, தீபத்தை ஏற்ற முயற்சி பண்றான். உடனே நம்ம பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் ஐயா அவரை நான் உண்மையிலே கும்பிடுறேன், அவர் லெட்டர் எழுதிட்டார் அரசாங்கத்துக்கு, கார்த்திகை அன்னைக்கு தான், பெரிய கார்த்திகை அன்னைக்கு தான் தீபம் ஏற்ற வேண்டும், கண்ட நாளிலும் ஏற்றுவதற்கு ஆகம விதிகள் அனுமதிக்கவில்லை. முடிஞ்சாங்க. நாங்க சொல்றோம், பொங்கலை பொங்கல் அன்னைக்கு தானா பொங்க வைக்க முடியும், தீபாவளி அன்னைக்கு தானா வெடியை வெடிக்க முடியும், கார்த்திகை பெரிய கார்த்திகை அன்னைக்கு தாண்டா தீபம் ஏற்ற முடியும். அறிவுகட்ட முண்டா, அறிவட்ட முண்டா, நீ எல்லாம் போய் உட்கார்ந்துகிட்டு இருக்க. இவனுக்கு செக்கும் தெரியல, சிவலிங்கம் தெரியலையா. நாய்க்கு வந்து செக்கும் தெரியாது, சிவலிங்கம் தெரியாது, அது பாட்டு யூரின் போகும். அந்த கதையா இருக்கு இவன்கிட்டயா. இவனுக்கு செக்கும் தெரியல, சிவலிங்கமும் தெரியல, எல்லைக்கல்லும் தெரியல, தீபத்தை பற்றியான முறையும் தெரியல. நீ என்னைக்கு வேணாலும் கார்த்திகத்தை கொண்டாடிடுவியா? உனக்கு ஆகம விதிகள் தெரியுமா? இந்துக்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை அதெல்லாம் அவனுக்கு வேண்டாம், கலவரத்தை உருவாக்கணும். உடனே இங்கே எச் ராஜா போறாரு, கும்பங்குடி கிட்ட போலீஸ் புடிச்சிட்டாங்க. அப்ப ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. ஏய், எப்படி எனக்கு பிடிக்க போச்சு? எஸ்பி சொன்னார். எஸ்பி சொன்னது என் செருப்புக்கு சமம். ஆட அறிவட்ட முண்டமே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
எஸ்பி கலெக்டர் சொன்ன செருப்புக்கு சமங்கிறாயா, அவனை சும்மா விடுறாங்கய்யா. அவன் உடனே அங்க போறான். அந்த நேரம் பார்த்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நீக்கி விட்டான் அந்த சாமிநாதன். இவன் சருன்னு அங்க போறாங்க. உடனே நயினார் நாகேந்திரன் போறாரு, எப்படியாவது கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், அதானே நோக்கம். அந்த எஸ்பிக்கும் கலெக்டருக்கும் ஒரு ராயல் சல்யூட்டியா, ஒரு தடியடி இல்ல, ஒருத்தனு கூட காயம் இல்ல, அருமையான முறையில மிக சிறப்பான முறையில அந்த மத மத கலவரத்தை தூண்டக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை ஆர் எஸ் எஸ் குண்டர்களை மிக சிறப்பாக கையாண்டதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல உங்க எல்லாரும் சார்பாக நான் நன்றி சொல்றேன். பிரமாதமா செய்யும் அரசு பிரமாத நடவடிக்கை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை நீ நிரூபிச்சுட்டேயா, அது போதுமே எங்களுக்கு. இந்த அரசு, இந்த கூட்டணி மக்களை பாதுகாப்பதற்கான கூட்டணி. மத ஜாதிக்கு மேலாக இந்த நாடு சமத்துவத்தில் உள்ள நாடு, சுதந்திரம் பெற்ற நாடு, எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இந்த நாட்டில் எல்லா ஜாதிக்கும் எல்லா மதத்திற்கும் எல்லா விதமான உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் நீங்கள் நடத்தக்கூடிய எல்லா போராட்டத்திற்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏஐடியூசி தொழிற்சங்கம் துணை நிற்கும், துணை நிற்கும், துணை நிற்கும்.